அவர்களுக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அமைச்சர் க. ராமச்சந்திரன் அவர்கள் சால்வை அணிவிப்பார். நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அண்ணன் முபாரக் அவர்கள் சால்வை அணிவிப்பார்.
சட்டமன்ற தேர்தலிலே இங்கே போட்டியிட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்றுத்தந்த குன்னூர் சட்டப்பேரவை தொகுதியில் இருக்கின்ற உங்கள் அனைவரின் பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்காக உழைத்த மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள், நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள், பேரூர் கழக கிளை கழகத்தினுடைய நிர்வாகிகள், அரசியலுக்கு அப்பாற்பட்டு இந்த தொகுதியில நான் வெற்றி பெற வேண்டும் என்று உழைத்த அனைத்து நண்பர்கள், கூட்டணி கட்சியினுடைய அனைத்து மட்ட நிர்வாகிகள் அத்தனை பேருக்கும் அவர்கள் ஆற்றிய தேர்தல் பணிக்காக என்னுடைய சிறப்பு நன்றியை, பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை நான் அவர்களுக்கு தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். நேற்றைய தினம் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய நாயகர், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தமிழ்நாட்டு மக்களுக்கு 40 தொகுதிகளை வழங்கிய தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிற போது ஒன்றை சொன்னார். நாடாளுமன்றத்தில் இந்த 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் எப்படி பணியாற்றுவார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார். சில பேர் கேலியும் கிண்டலுமாக எள்ளலுமாக சொல்லுகிறார்கள், 40 பேர் வெற்றி பெற்று என்ன செய்ய போகிறீர்கள், நாடாளுமன்றத்தினுடைய கேன்டீனை போய் வடை சாப்பிடுவீர்கள் என்று சொல்லுகிறார்கள். கடந்த 5 ஆண்டு காலத்திலேயே நாங்கள் ஒன்றும் வடை சுடவில்லை. நாங்கள் மோடியினுடைய பிடரியை பிடித்து சிங்கத்தின் குகையில் சிங்கத்தை சந்திப்பதை போல சந்தித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தான் நீலகிரி நாடாளுமன்ற உறுப்பினர் உட்பட அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும். சென்னை கோட்டையிலே இருந்து கொண்டே நாடாளுமன்றத்தை இயக்கக்கூடிய வல்லமை மிக்க ஒரு தலைவராக இன்றைக்கு இந்தியாவில் நம்முடைய தலைவர் உயர்ந்து நிற்கிறார்.
வெற்றி வேட்பாளர்
சங்கரலிங்கம், போஜராஜன்
கலந்து கொண்டனர்.
இந்த கொங்கு மண்டலத்தில் ஒரு மகத்தான பெரிய வெற்றியை நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியிலே போட்டியிட்ட எனக்கு வழங்கிய உங்கள் அனைவருக்கும் உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நம்முடைய தலைவர்கள் சூடு வைத்திருக்கிறார்கள். எனவே இதில் வெற்றி பெற்றோமா தோல்வி பெற்றோமா என்பதல்ல, நாம் இந்தியாவை காப்பாற்றியிருக்கிறோம், அரசியல் சட்டத்தை காப்பாற்றியிருக்கிறோம். இந்த 40க்கு 40 நம்முடைய தலைவர் இந்தியாவிற்கு வழங்கவில்லை என்றால் இந்தியா குரங்கு கையிலே கிடைத்த பூமாலையை போல சிதறப்பட்டு போயிருக்கும். எனவே அதற்காக இந்த நேரத்திலே இந்த தொகுதியின் சார்பில் அவருக்கு என்னுடைய நன்றியை, வணக்கத்தை நான் காணிக்கையாக்கப்படுகிறேன்.
அண்ணன் ராசா, நீலகிரி நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா, வாழும் பெரியார் அண்ணன் ராசா, வாழும் பெரியார் அண்ணன் ராசா, நரேந்திர மோடியின் சிம்ம சொப்பன ராசா, வாழும் பெரியார் அண்ணன் ராசா, நரேந்திர மோடியின் சிம்ம சொப்பனம் அண்ணன் ராசா, நரேந்திர மோடியின் சிம்ம சொப்பனம் அண்ணன் ராசா, வாழும் பெரியார் அண்ணன் ராசா, வாழும் பெரியார் அண்ணன் ராசா, நீலகிரியின் நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா, நீலகிரியின் நிரந்தர நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா, நரேந்திர மோடியின் சிம்ம சொப்பனம் அண்ணன் ராசா, நரேந்திர மோடியின் சிம்ம சொப்பனம் அண்ணன் ராசா. தலைவர் தளபதி, தலைவர் தளபதி, 40 என்று.
வித்தியாசத்தில் வெற்றி பெற வைத்து வாக்காளர் பெருமக்களுக்கு நன்றி தெரிவிக்கும் இந்த நிகழ்ச்சிக்கு நமது கூடலூர் நகர செயலாளர் அன்பிற்குரிய தம்பி பாபு அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
கேட்டதுக்கு இணங்க நானும் மாவட்ட செயலாளர் கேட்டதுக்கு இணங்க உள்ளூர் மக்கள் தேவையை உணர்ந்து உடனடியாக பெற்று தந்தவர், அந்த சக்தி படைத்தவர் இன்னைக்கு வந்து நம்ம நாடாளுமன்ற உறுப்பினர் நம்ம அன்புக்குரிய சகோதரர் ராஜா அவர்கள் தான்.
கிடைச்சிருக்காரு. இப்படி ஒரு வெற்றி நமக்கு கிடைக்கிறதுக்கு காரணமாக இருந்த தலைவர்கள் இங்க உட்கார்ந்துருக்காங்க. எல்லாரும் ஒரு ஒரு நிமிஷம் பேசுன்னு சொன்னோம் இந்த தோழமை கட்சியினுடைய தலைவர்கள். அதே மாதிரி நம்ம நகர செயலாளர்கள், தலைமை செயற்குழு, எக்ஸ்எம்எல்ஏ எல்லா நிர்வாகிகளும் இங்க நிக்கிறாங்க.
அன்பிற்குரிய சகோதரர் காசலிங்கம் அவர்களே, ஒன்றிய மற்றும் நகர கழகத்தினுடைய நிர்வாகிகள் அன்பிற்குரிய அண்ணன் லியாகத் அலி அவர்களே, சிவானந்த ராஜா அவர்களே, சேகர் அவர்களே, சுகேஷ் அவர்களே, அவர்களோடு பொதுக்குழுவிலே பணியாற்றுகின்ற ராஜா அவர்களே, அமிர்தலிங்கம் அவர்களே, மதிப்பிற்குரிய அண்ணன் பாண்டியராஜன் அவர்களே, ஏறத்தாழ 42,000 வாக்குகளுக்கு மேலாக வித்தியாசத்தில் இந்தியா கூட்டணியிலே போட்டியிட்ட என்னை வெற்றி பெற செய்திருக்கிறீர்கள். கூடலூர் தொகுதியை காட்டிலும் இந்த முறை மேட்டுப்பாளையம் சட்டமன்ற தொகுதியிலே சில நூறு ஓட்டுகள் அதிகம் என்றாலும் கூட பார்வைக்கு முதலில் வருகின்ற எண் மேட்டுப்பாளையம் தான் நம்பர் 1 என்று சொன்னாலும் கூட உள்ளபடியே மேட்டுப்பாளையத்திலே அவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்திலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருப்பது என்பது மிகுந்த மகிழ்ச்சிக்குரியது மட்டுமல்ல, அந்த மக்களுக்கு கூடுதலான கவனத்தை, நன்றியை செலுத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம் என்பது உண்மைதான். என்றாலும் இருக்கிற மேட்டுப்பாளையத்தில் 43 லட்சம் என்று சொன்னால், 43,000 என்று சொன்னால் வித்தியாசம் 2 லட்சம் வாக்குகள் மட்டுமே இருக்கிற கூடலூரில் ஏறத்தாழ அதே 43,000 என்று சொன்னால் விகிதாச்சார அடிப்படையில் இப்போதும் கூடலூர் தான் இந்த 6 தொகுதியிலேயும் கோல வச்சுகிறது என்பதை நாம் மறுக்க தேவையில்லை.
மறக்க மாட்டேன் என்கின்ற.